வணக்கம். இன்றைய பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாறக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியின் தொடக்கமாக கடகராசி கடக லக்கணம் இவர்களுக்கு திருமண யோகம் இந்த வருடத்தில் உள்ளதா? இந்த கிரக பெயர்ச்சி மாற்றத்தின் மூலியமாக பார்த்துட்டு சில நாளாக பார்த்துட்டு இருக்கிறவங்க, பார்க்க ஆரம்பிக்கக்கூடியவங்க இவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா இது நாள் வரையில் குரு பெயர்ச்சின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா கடகத்துக்கு இது நாள் வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த குரு இப்போ பன்னெண்டாம் இடத்தில் வந்துட்டார். அதே மாதிரி மூன்று ஒன்பதாம் இடங்களில் இருந்த ராகு கேது ரெண்டு எட்டாம் இடங்கள் வந்துடுச்சு. அதே மாதிரி எட்டாம் இடங்களில் இருந்த சனி ஒன்பதாம் இடங்களில் பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கு. இப்போது இந்த பெயர்ச்சிகள் வந்து ஜாதகருக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பெயர்ச்சி பெரும்பாலும் கடகத்துக்கு பாதகமாகவே இருக்குது. இந்த பெயர்ச்சி வந்து கடகத்துக்கு, கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு இது சாதகமான பெயர்ச்சி கிடையாது. இது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய பயிற்சியாகத்தான் இதை பார்க்கணும். இப்போது இதே இடத்துல ஏழாம் இடத்துக்கு எப்படி இருக்குது? இது ஜாதகருக்கு சரியில்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம். இதுக்கு அடுத்து ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம் திருமணத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த காலகட்டத்தில் கடகம் வந்து கண்டிப்பாக வாகனங்கள் மற்ற விஷயங்கள் அனைத்தும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணணும். அதே மாதிரி தொழில் மற்ற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ஒரு புது தொழில் செய்கிறாங்கன்னா விரயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க நினச்சி செய்யப்படக்கூடிய விஷயங்களில் த தடங்கள் தவறுகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அவங்க ஒன்று நினச்சிட்டு பண்ணுவாங்க, அது ஒன்று நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது திருமணத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் திருமணம் அப்படிங்கிறது தான். இப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடக லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா நெருப்பு, பூமி, காற்று, நீர் அப்படிங்கிற மாதிரி பஞ்சபூதங்களில் நீர் லக்னமாக இதை நம்ம சொல்லலாம். அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல இவர்கள் வந்து நல்ல புத்தி கூர்மையானவர்கள், எதையுமே நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எதையுமே வந்து அவர்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, வெளிப்படையாக எதுவும் பெருசாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதகம் இந்த லக்னம் ராசி அமையப்பட்டவங்க. இவர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு இந்த பெயர்ச்சி கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டு எட்டில் ராகு கேது, ஆறாம் இடத்தில் குரு, மூன்றாம் இடத்தில் சனி. இந்த பெயர்ச்சி ஏழாம் பாவத்துக்கு சாதகமாக, ஏழாம் பாவத்துக்கும் இந்த பெயர்ச்சி சாதகமாக சொல்ல முடியாது. இது வந்து திருமணத்தை தடுக்கக்கூடியதும் திருமணத்தில் பல மாற்றங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வரன் பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. காலதாமதமாகக்கூடிய அமைப்பும் நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய அந்த வரன் தவறான நபராகவும் தவறான ஒரு தேர்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குது. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துலேருந்து கேது எட்டாம் இடத்துல இருக்குது.
அதேமாதிரி ஏழாம் இடத்துக்கு பார்த்தா குரு ஆறாம் இடத்தில் இருக்கார். இது காலதாமதத்தையும் எதிர்மறையான விஷயங்களையும் செய்யக்கூடியதாக இந்த பெயர்ச்சிகள் இருக்குது திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு. மற்ற விஷயங்களுக்கு அந்த பாவத்தையும் அந்த கேள்வியும் பொறுத்து தான் இருக்குது. இதே கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. காலச்சக்கரம்ங்கிறது பன்னிரெண்டு ராசி மண்டலங்களையும் பன்னிரெண்டு லக்னங்களையும் குறிக்கும். இந்த மேசத்திலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடியதில் இந்த கடகத்துக்கு ஏழாம் கொடுப்பனை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, திருமணத்தில் ஒரு கொடுப்பனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு கொடுப்பனை இருக்கிற மாதிரி திருமணத்துக்கு ஒரு கொடுப்பனை இருக்குது. இந்த ஏழாம் பாவ கொடுப்பனை வந்து இந்த கடகலக்கணக்காரருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு பத்தாக இருக்குது. இவர்களுக்கு அதிருப்தியான திருமண வாழ்க்கை தான் அமையும். இவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்களுக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடியதாக இருக்கும். இவங்க ஒன்று விருப்பப்பட்டிருப்பாங்க, இவர்கள் விரும்பிய விஷயங்கள் மேக்சிமம் எதுவுமே நடக்காது. இவர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு போனாங்கன்னா அது எதிர்மறையாகக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. கடகத்தை பொறுத்தளவுக்கு திருமணம் அதிருப்தியான திருமண வாழ்க்கையாகவே இருக்கும். ஏதோ பேருக்கு நம்மளும் திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னா பாவங்கள், கிரகங்கள், திசாபுத்திகள் சாதகமாக இருக்கப்போ நம்ம திருமணம் செய்யும்போது, திருமண வரனை தேர்ந்தெடுக்கும் போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுக்கலாம். இதுவே அப்போ மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா திருமணமான நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு இடமாற்றம் ஆகிறாங்கன்னா கடகராசி கடகலக்கணக்காரங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் இது திருமணமான நபர்களுக்கு திருமணம் முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவில் இடமாற்றம் எங்காவது போனாங்க கூட அது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து போகக்கூடிய ஒரு மாற்றமாக இருந்தது அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தேவையில்லாத சந்தேக குணங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுவே கடக லக்னம் கடகராசி கடக லக்னத்துக்கு எந்த கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய லக்னத்தில் ராசியில் பார்த்தோம்னா புனர்பூசம் இருக்குது, பூசம் இருக்குது, ஆயிலியம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரங்களில் உங்களுடைய லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுகிறதோ அந்த லக்ன புள்ளி விழுகக்கூடிய அந்த லக்ன புள்ளி அந்த லக்னத்துக்கு உங்களுடைய Jathagam சாதகமாக இருந்தால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறப்ப நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் சுலபமாக நடக்கக்கூடியதும் இந்த பயிற்சி சாதகமாகவும் அமையறக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.